அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எவர்கள் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ் அருள் செய்த நபிமார்கள், சத்தியவான்கள், சன்மார்க்க போரில் உயிர் நீத்த தியாகிகள், நல்லொழுக்கம் உடையவர்கள் ஆகியவர்களுடன் மறுமையில் வசிப்பார்கள். இவர்கள்தான் மிக அழகான தோழர்கள். இது அல்லாஹுவின் மகத்தான அருட்கொடையாகும். அல்லாஹுதான் நிறைவான அறிஞனாக இருக்கிறான். நம்பிக்கையாளர்களே, எதிரிகளிடம் எப்போதும் எச்சரிக்கையாகவே இருங்கள். உங்களில் தற்காப்பு சாதனங்களை உங்களுடன் எடுத்துக் கொள்ளுங்கள். சிறு சிறு கூட்டங்களாகவோ அல்லது அனைவரும் ஒன்று சேர்ந்தோ போருக்கு புறப்படுங்கள். போருக்கு வராது பின்தங்கி விடுபவர்களும் நிச்சயமாக உங்களில் சிலர் இருக்கின்றனர். அவர்கள் நயவஞ்சகர்களே. ஏனெனில் போருக்கு சென்ற உங்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டாலோ அவர்கள் நாங்கள் உங்களுடன் வராமல் இருந்து அல்லாஹ் எங்கள் மீது புரிந்த அருள்தான் என்று கூறுகிறார்கள். அல்லாஹுடைய அருள் உங்களுக்கு கிடைத்தாலோ நானும் உங்களுடன் இருந்திருக்க வேண்டாமா? அவ்வாறு இருந்திருந்தால் பெரும் பாக்கியத்தை நானும் அடைந்திருப்பேனே என்று உங்களுடன் நட்பும் நேசமும் இல்லாதவர்கள் கூறுவதைப் போல் அவர்கள் கூறுகின்றனர். மறுமை வாழ்விற்காக இவ்வுலக வாழ்க்கையை துறப்பவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்யட்டும். எவரேனும் அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிந்து வெட்டப்பட்டாலும் அல்லது வெற்றி பெற்றாலும் நாம் அவருக்கு அதி சீக்கிரத்தில் மகத்தான கூலியை கொடுப்போம். பலவீனமான ஆண்களையும் பெண்களையும் சிறு குழந்தைகளையும் பாதுகாப்பதற்காக அல்லாஹுடைய பாதையில் நீங்கள் போர் புரியாதிருக்க நேர்ந்த காரணம் என்ன? அவர்களோ இறைவனை நோக்கி, எங்கள் இறைவனே, அநியாயக்காரர்கள் வசிக்கும் இவ்வூரில் இருந்து எங்களை வெளியேற்று, நீ எங்களுக்கு உன்னிடமிருந்து பாதுகாவலரையும் ஏற்படுத்து, நீ எங்களுக்கு உன்னிடமிருந்து உதவி செய்பவரையும் ஏற்படுத்து என்று பிரார்த்தனை செய்த வண்ணமாயிருக்கின்றனர்.